திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பக்கத்தில் இருக்கிறது தான் பருவாயிங்க. இந்த பருவாயில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, சொந்த அண்ணனே வந்து தங்கச்சியை வந்து அடித்து கொன்றுருக்கான். ஸோ என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். அது நம்மளோட சேனலை வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். பருவாயில் வந்து பார்த்திங்கன்னா வித்யா அண்டு சரவணன் சொல்லிட்டு ஒரு குடும்பத்தை சேர்ந்த அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. ஸோ தங்கச்சி வந்து பார்த்திங்கன்னா முதுகலை பட்டம் படிக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் படிச்சுட்டு இருந்திருக்காங்க. ஸோ அப்படி படிச்சுட்டு இருக்கும்போது அங்கே வெண்மணி அப்படிங்கிற ஒரு பையனை மீட் பண்ணி பேசியிருக்காங்க. நாளடைவில் அது காதலாக மாறி இருக்குது. ஸோ அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு வருஷமாக லவ் பண்ணியிருக்காங்க. லவ் மட்டும் பண்ணலைங்க, அந்த பையன் வந்து ப்ராப்பராக வீட்டில் வந்து அவங்க வீட்டில் வந்து பேசியிருக்கான். அவங்க வீட்டில் என்ன, பொண்ணு வீட்டில் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஜாதியை காரணமாக காமிச்சு இந்த மாதிரி நீங்கள் வேறு ஜாதி நான் வேறு ஜாதி, ஸோ வந்து இது செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டாங்க. ஸோ ஆரம்பத்துலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா அந்த வித்யாவோட அண்ணன் சரவணன் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர காண்டில் இருந்திருக்காரு போல். நம்ம தங்கச்சி எப்படி வேறு ஜாதிக்காரன பையனை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம காண்டில் இருந்திருக்காரு போல். ஸோ இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக வந்து அவங்க பேரண்ட்ஸ், அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் யாரும் வீட்டில் இல்லை. ஸோ எல்லாம் கோயிலுக்கு போயிருப்பாங்க போல். ஸோ இந்த பையன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தங்கச்சியை போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு இரும்பு கம்பியால் வந்து பார்த்திங்கன்னா தலையில் அடித்து தான் சொல்லப்படுது. ஸோ தலையில் அடித்து பீரோவை வந்து பார்த்திங்கன்னா கமுத்தி விட்டு போயிருக்கான். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு வந்து மூச்சு திணறி இறந்ததாக சொல்லப்படுது. இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து அந்த பொண்ணு பேரண்ட்ஸ் வந்து உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்காங்க. ஆம்புலன்ஸும் வந்திருக்கு. ஸோ போகிற வழியிலேயே போகிறதுக்கு முன்னாடியே உயிர் வந்து பார்த்திங்கன்னா போயிருக்கு. உடனே வந்து பார்த்திங்கன்னா ஆம்புலன்ஸ் இருந்துட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் பார்த்ததுல இந்த மாதிரி உயிர் போயிடுச்சுன்னு சொன்ன உடனே அவசர அவசரமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணுக்கு காரியமெல்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த பையன் லவ் பண்ண பையன் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணுக்கு வந்து நிறையா டைம் கால் பண்ணியிருக்கான். கால் வந்து சுவிட்ச் ஆஃப்னே வந்திருக்கு. உடனே சந்தேகப்பட்டு வந்து பார்த்திங்கன்னா என்ன ஏதுன்னு விசாரிச்சிருக்கான். விசாரிக்கும் போது தான் அந்த பொண்ணை அடக்கம் பண்ணதா, அதாவது அந்த பொண்ணு இறந்ததாகவும் இறந்து அடக்கம் பண்ணதாகவும் சொல்லப்படுது. உடனே வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாளே அந்த பையன் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் தரான். கம்ப்ளைண்ட்டு தரான் கம்ப்ளைண்ட்டு கொடுத்தோடனே வந்து பார்த்திங்கன்னா போலீஸும் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல என்ன நடந்துச்சுன்னு போய் விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாடியை வெளியே எடுத்து செக் பண்ணையில் தலையில் அடிபட்டுருந்தது தெரிய வருது. அதுக்கப்புறம் வந்து ஃபேமிலியே வந்து பிடிச்சி விசாரிக்கிறாங்க. அப்போ தான் அந்த பையன் சொல்கிறான், அதாவது அவங்க அண்ணன் சொல்கிறான், நான் தான் அடித்து கொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, இவனுங்கெல்லாம் இன்னும் திருந்தலை, திருந்த மாட்டானுங்கன்னு தான் தெரியுது. ஜாதி வெறி ஜாதி வெறின்னு தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கானுங்க. ஜாதியில் என்ன இருக்குதுன்னு சரியாக எனக்கு தெரில. ஸோ ஒரு வேளை ரொம்ப பெருசாக ஏதாச்சும் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நானும் யோசிக்கிறேன். எனக்கு எதுவும் சிக்க மாட்டேங்குது.
அப்படி பார்த்தா நிறையா விஷயத்துக்கு எல்லாத்தையும் கொன்னுட்டே தான் இருக்கணும், சுற்றி இருக்கிற எல்லாத்தையுமே கொல்லணும். அப்படி அவன் ஒருத்தன் மட்டும்தான், அந்த ஒரு கேங் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வாழணும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பானுங்க போல். ஸோ ஒன்று யோசிச்சிருக்கலாம், அந்த பையன் வந்து வீட்டில் பேசியிருக்கான், அவன் நல்லவனா கெட்டவனான்னு தெரிஞ்சு அந்த பொண்ணை வந்து ஒன்று சேர்த்து வச்சுருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் படித்து முடிங்க பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசி ஒரு கொஞ்சம் தள்ளி வச்சுருக்கலாம். ஸோ அதை விட்டுப்புட்டு அந்த பிள்ளைய அடித்து கொன்று அந்த பிள்ளைக்கு இப்போ வாழ்க்கையே இல்லாமல் பண்ணிட்டான். மூணு வருஷம் லவ் பண்ணியிருக்கான். அந்த பையனுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். ஸோ அவங்க அப்பா அம்மாவுக்கு இது ஒரு பெரிய இழப்பாக இருந்திருக்கலாம். எதையுமே யோசிக்காமல் தற்குறி மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொன்று போட்டு நான் தான் கொன்னேன்னு கெத்தாக வந்து பார்த்திங்கன்னா சொல்லிவிட்டு அவன் பாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா போகிறான். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதி அப்படிங்கிறது ஒன்று பார்க்கப்படுதா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் தெரியும். ஸோ எனக்கு நம்ம சொசைட்டியில் வந்து சில மாற்றங்கள் நிறையா நடந்திருக்கு. பட் இன்னுமே ஒரு சில ஆட்கள்னால இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனல் பேஜை வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Thank you all.